ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜவ்வரிசி வச்சு ஒரு உருண்டை ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெய்ய காலத்தில் உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. அடிக்கடி நம்ம ஜவ்வரிசி இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ வீட்டில் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூடங்க. எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம தேங்காய் பால் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது ரொம்ப வந்து உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வரும். நம்ம நார்மல் ஜவ்வரிசி தேவையில்லை, மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப பார்க்குறக்கும் இல்லை, டே சாப்பிட்றக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மாவு ஜவ்வரிசியை நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு டைம் கழுவி எடுத்ததுக்கப்புறம் சுடு தண்ணி நல்லா சுடு சூடாக இருக்கிற தண்ணியை இதில் ஊற்றிடுங்க. இப்போ வந்து நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க, மறந்துடாதீங்க. உப்பு போட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டு வச்சுக்கோங்க. அதுக்கிடையில் நான் வந்து தேங்காய் இது அந்த நடுவில் வைக்கிற நம்ம அந்த பூரணம் வந்து ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு வந்து தேங்காய் இந்த ஸ்கின்னு தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக எடுத்துக்கோங்க. இது கூட வந்து மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், உதிரி உதிரியாக வரும். இப்போ இது கூட வந்து நம்ம ஜீனி சேர்த்துக்கலாங்க. ஜீனி சேர்க்கையில் நல்லா இனிப்பாக இருக்கும், சாப்பிட்றக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை நார்மலாக கொழுக்கட்டை பண்ணுறோம்னா அந்த மாதிரி இது, பட்டு இது தேங்காயில் பண்ணியிருக்கோம் அதுதான். இப்போ வந்து இந்த இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து நான் ஜீனி ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இந்த நாட்டு சக்கரை பிடிக்கும்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்திக்கலாங்க, அது நம்ம விருப்பம். கையை நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஜவ்வரிசி நல்லா ஒரு மணி நேரம் ஊற விட்டு இந்த மாதிரி நீங்கள் கையில் இப்படி தட்டிக்கோங்க. தட்டினீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ இந்த கையில் மாற்றிக்கிட்டு கையை நல்லா ஈரம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் கிடைக்கும் நமக்கு. நடு சென்டரில் நம்ம ஆல்ரெடி தேங்காய் வச்சுருக்கோங்களா, அது பூரணத்தை வந்து நம்ம வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக ஜவ்வரிசி வச்சு இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா நம்ம உருண்டையாக சேஃபாக கொண்டு கொண்டு வந்து கொண்டு வர போகிறோம். இப்போ கைகளால் நல்லா இப்படி அமுத்தி பிடிச்சிக்கோங்க. இதை நல்லா க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. பூரணம் வந்து நமக்கு வெளியே வரக்கூடாது. நல்லா இப்படி கையில் இப்படி அமுத்தி அமுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ரவுண்டாக சேஃபில் வந்துடும். பாருங்கள், நல்லா உருண்டையாக வந்துருச்சு. அதே மாதிரி மீதி இருக்கிறதுலையும் நம்ம இதே மாதிரி பண்ணிடுவோம். கையை நனைச்சிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க ஜவ்வரிசியை. இப்போ எடுத்துக்கிட்டு கைகளில் நல்லா இப்படி இப்போ தட்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்துடும் அகலமாக. இப்போ வந்து நடு சென்டரில் வந்து பூரணத்தை வச்சுக்குவோம். நம்ம தேங்காய் பூரணம் தாங்க. இப்போ பூரணம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. இதை நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். கையை நனைச்சிக்கோங்க. உங்களுக்கு கைகளில் ஒட்டாமல் கிடைக்கணும்னா கையை நனைச்சிக்கோங்க. இதை நல்லா அப்படியே மூடி விட்டுக்கோங்க. இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. கைகளெல்லாம் அலங்காமல் லைட்டாக அமுத்தி அமுத்தி ப்ரெஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இப்படி நல்லா மூடி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். கைகளால் இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு இது உடையாது. அவ்வளோதாங்க. நல்லா உருண்டையாக வந்துருச்சு. அவ்வளோதாங்க. பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ வந்து நம்ம நாலு உருண்டையும் இந்த மாதிரி எடுத்துட்டோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு இட்லி துணி வச்சுட்டு நம்ம ஆவியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுக்க போகிறோங்க. இப்போது நம்ம இட்லி பாத்திரத்தில் இதை பதினஞ்சு நிமிஷம் விட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ வெந்துருச்சுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இது நல்லா ஸ்பூனால் சூடாக இருக்குங்க. கைகளை எடுத்திங்கன்னா உங்களுக்கு கை சுடும். லைட்டாக ஸ்பூன் வச்சு நீங்கள் அழுங்காமல் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டு நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் பால் நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, தேங்காயை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா வடிகட்டிட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திருக்கேன். அவ்வளோதாங்க. மொதல் தேங்காய் பால், இரண்டாவது தேங்காய் பால் ரெண்டையுமே புழிஞ்சி எடுத்து இந்த மாதிரி நம்ம இதில் ஜவ்வரிசி உருண்டைகளுக்கு மேலே ஊற்றிடலாங்க. இது நல்லா ஆற விட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பில்லை. ஜில்லுன்னு நல்லா தான் இருக்கும். மேலே நமக்கு வந்து கொஞ்சம் பாதாம் போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும் டெக்கரேஷனுக்காக. ஒரு சூப்பரான ஜவ்வரிசி உருண்டை ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக சத்தான ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.